இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்பு பத்திரிகையாளர்களை சந்தித்த தமிழக முதலமைச்சர், எப்பொழுதும் பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தாலே அஞ்சி நடுங்கி கைகாலெல்லாம் உதறல் எடுக்கின்ற தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்திலே பத்திரிகையாளர்களுக்கு ஏற்கனவே திமுகவை சார்ந்தவர்கள் சில கேள்விகளை கொடுத்திருப்பார்கள். அந்த கேள்விகளை மட்டும்தான் ஸ்டாலினிடம் கேட்க வேண்டும். ஏனென்றால் அதற்கு மேல் வேறு எந்த கேள்வியை கேட்டாலும் ஸ்டாலினுக்கு பதில் சொல்ல தெரியாது. அதனால்தான் கேள்விகள் கேட்டவுடன் பதில்களை உடனடியாக தெரிவிப்பதற்கு அவர் என்ன அன்புமணியை போல, சீமானை போல அரசியலை மிக தெளிவாக படித்த ஒரு தலைவரா என்றால் இல்லை. கலைஞருடைய பிள்ளை என்கின்ற ஒரே காரணத்தால் முதலமைச்சர் ஆனவர். இல்லை என்றால் அவர் சாதாரண ஒரு அரசு அலுவலகத்தில் குமாஸ்தாவாக பணியாற்றுவதற்கு கூட தகுதியற்றவர் இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கிறார். இவற்றையெல்லாம் ஏன் இந்த அளவிற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், கௌதம் அதானியுடைய சூரிய ஒளி மின்சார பேர ஊழலில் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இருக்கிறதா? கௌதம் அதானியை தேனாம்பேட்டை இல்லத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதற்காக சந்தித்தார்? இவர்களுக்குள் ஏற்பட்ட உடன்பாடு என்ன? அந்த மின்சார பேர ஊழலில் தமிழக அரசுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை கேட்டு இந்த கேள்விக்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதில் சொல்ல வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களை அவருக்கு வேலை இல்லை என்று அவதூறாக பேசிவிட்டு அரசியல் நாகரிகத்தை மறந்துவிட்டு அரசியலில் அநாகரிகத்தை கையில் எடுத்தார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதை கண்டித்து நேற்று தமிழகம் எங்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வெகுண்டெழுந்து அரசு போட்ட தடையை, காவல்துறை போட்ட தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்து கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மீது அடக்குமுறையை பிரயோகிக்கலாமா என்று தமிழக அரசு பலமுறை ஆலோசனை செய்திருக்கும் போல, அந்த ஆலோசனை முடிவில் அடக்குமுறைக்கு அடங்கி போகின்ற இயக்கம் அல்ல பாட்டாளி மக்கள் கட்சி. காரணம், அடக்குமுறைகளை சந்தித்தே பழக்கப்பட்டவர்கள், அடக்குமுறையை எதிர்த்தே வளர்ந்தவர்கள். அடக்குமுறைகளை எதிர்ப்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பேர் ஆயுதம் என்பதை உணர்ந்து கொண்ட திமுக அரசு இவர்களை விடுதலை செய்யலாமா அல்லது நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து இவர்களை பதினைந்து நாட்கள் ரிமாண்ட் செய்யலாமா என்று யோசித்திருப்பார்கள் போல.
ஆனால் தான் நேற்று தமிழகம் எங்கும் கைது செய்யப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள், நிர்வாகிகளை மாலை ஆறு மணிக்கு விடுதலை செய்வதற்கு பதிலாக இரவு ஒன்பது மணி வரை இழுத்தடித்திருக்கிறார்கள். இரவு ஒன்பது மணி வரை தமிழக அரசும் காவல்துறையின் உயர் அதிகாரிகளும் சதி ஆலோசனை நடத்தினார்களா என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது. ஒருவேளை நடத்தி இருந்தாலும் நடத்தி இருக்கலாம், வேறு வழி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பல மாவட்ட செயலாளர்கள், பல மாவட்ட மாநில நிர்வாகிகள் காவல்துறையிடமே எச்சரிக்கை விடுத்து விட்டார்கள். இன்று மாலை எங்களை விடுதலை செய்யவில்லை என்றால் நாளை எங்கள் பகுதியில் சாலை மறியல் போராட்டம் நடக்கும், எங்களை சிறையில் வைத்திருந்தாலும் நடக்கும் என்று பல மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்பு கொடுத்து சமூக வலைதளங்களிலே அவையெல்லாம் வெளிவந்திருக்கிறது. அதற்கு பிறகுதான் இரவு ஒன்பது மணிக்கு மேல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஜனநாயக அடிப்படையில் ஒரு போராட்டம் நடத்தியவர்களை விடுதலை செய்வதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் ஏன் இவ்வளவு யோசித்தது? இந்த போராட்டத்தை வைத்தே இவர்களை நசுக்கி விடலாமா, ஒடுக்கி விடலாமா என்ற சர்வாதிகார மனப்பான்மையில் மு க ஸ்டாலினுடைய திமுக அரசு செயல்பட்டு இருக்கிறது. ஆகவேதான் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை விடுதலை செய்வதற்கு நீண்ட நெடிய தாமதத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் மு க ஸ்டாலினுக்கும் திமுகவிற்கும் முட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காக எப்படிப்பட்ட மோசமான அரசியல் நடவடிக்கையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் செல்வ பெருந்தகை ஊழலின் ஊற்று கண்ணாக இருக்கின்ற திமுகவிற்கு முட்டு கொடுத்திருக்கிறார். ஸ்டாலினுக்கு வேறு வேலையே கிடையாதா? இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருப்பதுதான் வேலையா என்று செல்வ பெருந்தகை கேட்டிருக்கிறார். அப்படி என்றால் உங்களுடைய தலைவர் ராகுல் காந்திக்கு வேறு வேலையே இல்லையா? மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மீது பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டுவதுதான் வேலையா? உங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்தில் இந்த மின்சார பேர ஊழலை பற்றி பேசி அதானிக்கு எதிராக பேசவில்லையா? உங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலே அதானிக்கு எதிராக பேசுகிறார். ஆனால் தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதானிக்கு ஆதரவாக பேசுகிறீர்கள். இது இதுதான் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடா? காங்கிரஸ் கட்சி இரட்டை வேடம் போடுவதில் சிறந்தது என்பதை எடுத்து காட்டியிருக்கிறார்கள். இன்னொன்று இன்னொரு தலைவர் சொல்லியிருக்கிறார், பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஒரு மாதத்தில் இருபத்தி எட்டு அறிக்கைகள் விடுகிறார், அவருக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டு உட்கார்ந்திருக்க முடியுமா என்று ஒரு தலைவர் சொல்கிறார். ஒரு அமைச்சர் சொல்கிறார், சிவசங்கரன் என்கின்ற வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சர், ஒரு மாதத்தில் இருபத்தி எட்டு அறிக்கைகள் கண்டன அறிக்கையாக விடுகின்ற அளவிற்கு கேவலமான ஒரு ஆட்சியை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால்தான் பாமக நிறுவனர் தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு கண்டன அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆசிரியர்கள் நியமனத்தில் முறைகேடு, பல்கலைக்கழக ஆசிரியர்களை ஒப்பந்த முறையில் நியமிக்க நியமிப்பது என்ற திமுக அரசின் மோசமான செயல்பாடு, இவற்றையெல்லாம் கண்டிக்காமல் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ன செய்வார்? மக்களுக்காக இயக்கம் நடத்துகின்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதுதான் ஒரு முதலமைச்சருடைய கடமை, அதுதான் ஆட்சியாளருடைய கடமை. ஆனால் அதை செய்ய மறுத்துவிட்டு இவர்களை கேள்வியே கேட்கக்கூடாது. கடல் அலைகள் தனக்கு கட்டுப்படும் என்று நினைத்த கேன்யூட் மன்னன் மனப்பான்மையில் திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்திரா காந்தி பிரகடனப்படுத்திய எமர்ஜென்சி எதிர்த்த ஜனநாயகவாதிகள் நாங்கள் என்று சொன்ன திமுக இன்றைக்கு சர்வாதிகாரத்தை துணைக்கு அழைத்திருக்கிறது. இன்றைக்கு திமுகவுடைய ஏதேச்சதிகார போக்கு, திமுகவின் கோர கரங்கள் தமிழகத்தை நசுக்கிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் எதிர்ப்பு குரலே வரக்கூடாது என்று திமுக நினைக்கிறது. அதனுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நினைக்கிறார். கூட்டணி என்ற பெயரில் திமுக கூட்டணியில் இருக்கின்ற திருமாவளவன், வைகோ, காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ பெருந்தகை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் திமுகவின் அடிமைகளாகிவிட்டார்கள். அறிவாலயத்தில் அகப்பட்ட அற்புதமான அடிமைகள் இவர்கள். இவர்கள் அரசியலில் தன்னை ஒரு பெரிய சக்தியாக காட்டிக்கொள்ள நினைக்கிறார்கள். ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து சில எம்பிக்கள், சில எம்எல்ஏக்கள் கிடைத்தால் போதும் என்று திமுகவில் எம்பி, எம் எம்எல்ஏ பதவிகளுக்காக திருவோடு ஏந்துகின்ற அரசியல் பிச்சைக்காரர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திருமாவளவனும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ பெருந்தகையும் மறுமலர்ச்சி திமுகவின் வைகோவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருக்கிறார்கள். அறிவாலயத்திற்கு அடிமை சேவகம் செய்வதையே தன்னுடைய வாழ்நாள் கடமையாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கு பாமகவின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை பற்றி விமர்சிப்பதற்கு எந்த தகுதியும் யோக்கியதையும் இல்லை. காரணம், தமிழக மக்களை பற்றி கவலைப்படாமல், தமிழக மக்கள் நலனை பற்றி கவலைப்படாமல் திமுக அரசு அமல்படுத்துகின்ற மோசமான திட்டங்கள், மோசமான செயல்பாடுகளை கூட ஆதரிக்கின்ற இவர்களுக்கு, திமுகவின் எடுபிடிகளாக ஏவலாட்களாக செயல்படுகின்ற இவர்களுக்கு தமிழக அரசுக்கு ஆட்சியில் இருக்கின்ற கட்சியோடு கூட்டணி இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற அறிக்கைகள் மூலமாகவே தமிழக ஆட்சியாளர்களை கதிகலங்க வைக்கின்ற, தமிழக ஆட்சியாளர்களை திகைக்க வைக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவை பற்றி குறை சொல்லி பேசுவதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. தமிழ்நாட்டில் டாக்டர் ஐயாவை குறை சொல்வதற்கு எவனுக்கும் எவளுக்கும் யோகியதை இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.